வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் சதீஷுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 72 சென்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் லேண்ட் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க இது. இதெல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம் லேண்டு, தென்னந்தோட்டம். இதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. இதுதான் டோட்டலாக 72 சென்ட்டு. இதுதாங்க என்ட்ரன்ஸு கேட்டு. இதான் நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டிங்க. தென்னந்தோட்டம் ஃபுல்லாகவே தென்னந்தோட்டம். நம்ம ப்ராப்பர்ட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஹட்டு ஒன்று போட்டிருக்காங்க கேரளா டைப்பில். நமக்கு இபி கனெக்ஷன், போர்வெல் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டி ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் பாண்டிச்சேரி நியரில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. ஈசிஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை 2,75,000 ரூபாங்க. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா 4 to 5 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனான ப்ரைஸ் தாங்க. டோட்டலாக 72 சென்ட்டு. நமக்கு இங்கேருந்து பாண்டிச்சேரி மெயின் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. அதே போல் சென்னை பார்த்தீங்கன்னா ஒரு 125 கிலோமீட்டர் வருங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது தார் ரோடுங்க. நல்ல 40 அடி அகலமான தார் ரோடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியோடைய என்ட்ரன்ஸில் நம்ம இப்போ இருக்கிறோம். இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம் லேண்டுங்க இதெல்லாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. நம்ம வாட்ச்மேன் தங்குறா போல். ஃபுல்லி ஃபென்சிங்கு, போர்வெல்லு எல்லாமே இருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டியில். பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க இது. பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம் ஹவுஸு. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஏரியாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சான ஏரியாங்க. நல்ல அருமையான ஏரியா, ஒரு பெஸ்ட்டான ஏரியா. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பாருங்கள். எந்த ப்ராப்பர்ட்டி தேவையோ உங்களுக்கு முடித்து தர நம்ம ரெடியாக இருக்கோம். அடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.